Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. அனைத்து தமிழ் சமூக உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய நலனை அறிந்து கொள்ள நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். அதை கமெண்ட் செக்ஷன்லேயே தாராளமாக சொல்லுங்கள். மேலும் நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் தட்டிவிட மறந்துடாதீங்க நண்பர்களே. நிறைய பேத்துக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிற விஷயங்கள் எனக்கு தெரியுது. ஆனாலும் லைக் பட்டனை நீங்கள் அழுத்துறது இல்லை. ஸோ எங்களுக்கு அதில் கவுண்டிங்கில் வரதில்லை. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக அமையுங்க. தினசரி நமது ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்திருப்பது அவசியம். ஸோ அதுக்காக நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் திருமண நாளாக மற்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22ஆம் நாள் ஆகஸ்ட் மாதம் 2022ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 6ஆம் நாள்ங்க. இன்றைய தினமும் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. தான் உண்டு தனது உழைப்புண்டு என்று உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளானது கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான நமது கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 7ஆம் இடத்தில் இன்றைய தினம் ராகு பகவான் உள்ளார். இன்றைய தினம் ராசி அதிபதியை குரு பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் ஏற்பட்டுள்ளதுங்க. இது எல்லாமே நமது இந்த மாதிரி சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு புகழ் கூடக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வேலைகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களது உடல் நலன் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் பெரும்பாலும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்க கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு. தகுந்த ஆலோசனைகளை பெற்று நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஆராய்ந்து எல்லா கோணத்திலையும் ஆராய்ந்து முதலீடுகள் செய்யறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குறிப்பாக தொழில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நிலை காணப்படுதுங்க. உணவுத்துறை சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஆடை அணிகலன்கள் மற்றும் ஜவுளித்துறை போன்ற அனைத்து துறைகளிலும் உள்ளவர்களுக்கும், குறிப்பாக கலைத்துறை சார்ந்த உறுப்பினர்கள் அனைவருக்குமே இன்னைக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை காணப்படுதுங்க. உங்க தொழிலில் நீங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை இன்றைய தினம் பெற வாய்ப்புகள் இருக்கு. நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க.
இன்றைய தினம் உங்களது காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கலந்து பேசி முடிவு பண்ணுறது ரொம்ப அவசியம். உங்களது கான்டாக்ட், உங்கள் தொடர்புகளில் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக கலந்துரையாடல் சிறப்பாக அமையும்படி பார்த்துக்கொள்ள வேண்டுங்க. அப்படி சிறப்பாக அமைஞ்சதுனா தான் இன்னைக்கு நீங்கள் சிறந்த ஒரு நன்மைகளை பெற முடியும். இல்லைன்னா அமைதி இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே எல்லா விஷயத்திலும் தேவையான நபர்களுடன் கலந்துரையாடி அதன் பிறகு நீ முக்கியமாக முடிவு எடுக்கிறது அல்லது காரியங்களை நிறைவு பெறுவதை நீங்கள் செய்யலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவருக்கு உங்களது வார்த்தைகள் புரியவில்லை அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அவங்களோட இன்னும் கொஞ்சம் நேரத்தை நீங்கள் செலவிடுறது, ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு அவங்களுடைய விஷயங்களை தெளிவாக முன்வைக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் எல்லா விதமான தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் பெரிய யோகம் இருக்கிறதுனால உங்களது முன்னேற்றத்திற்கான எதிர்காலத்திற்கான வளத்திற்கு இன்றைய தினம் நீங்கள் நல்ல ஒரு அடித்தளம் நாட்டிக்கொள்ள ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமையப்படுதுங்க. இந்த தினம் முழுவதுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய அருமையான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது முதலாளியும் உங்களது வேலையில பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கு. உங்களுடைய வேலை சிறப்பாக நீங்க செஞ்சு முடிக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பாராட்டுகள் கொய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. புகழ் கூடும். வியாபாரத்தில் அதிகமான லாபம் கிடைக்கும். ஓய்வு நேரத்தை நீங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஆன்மீக பணிகளில் செலவிடுவதில் நல்ல பலன்களை நீங்கள் காண முடியும். மன நிம்மதியை பெற முடியும். தேவையில்லாத விவாதங்களில் விழாமல் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் திருமண பந்தத்தில் நீங்கள் இணைந்ததை மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு தினமாக நீங்கள் கண்டிப்பாக நினைத்துக் கொள்ள இன்றைய தினம் வாய்ப்புகள் இருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய செல்லும் இடங்களில் எல்லாம் புகழ் அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இன்னும் நிம்மதியை பெற்றுத் தருங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரே கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு கிரே கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 4 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு வியாபாரத்துல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அதுவும் கூட்டு வியாபாரமா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நீங்க இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறது மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தருங்க. ஆரோக்கியத்துல மந்தமான சில சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு உறவினர்கள்ட்ட நீங்க எல்லா விதமான சொந்தக்காரங்ககிட்டையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. எந்த விதமான ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி நீங்கள் விட்டு கொடுத்து அமைதி காத்து செல்வது நல்லது. கொடுக்கல் வாங்கல் தொடர்பான பணிகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை அடைத்து முடித்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வசூலாகக்கூடிய வகையில், அதுவும் சிறந்த வகையில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் வசூலாகும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதிகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பணியாட்களாக இருந்தாலும் சரி, உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அண்டை வீடு பக்கத்து வீடுன்னு அனைவருடைய ஒத்துழைப்பும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மன திருப்தியான நாளா, மன நிறைவான ஒரு நாளா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு சாதகமாக மற்றவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்றது நல்லது. யாராக இருந்தாலும் சரி, உங்களது சொந்தக்காரங்க கிட்ட கூட நீங்க விட்டு கொடுத்து செஞ்சீங்க அப்படின்னா இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்குங்க. மதிப்பு மரியாதையெல்லாம் அதன் மூலமாக உங்களுக்கு கூடிக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறும். எனவே உங்களது புகழ் கூடக்கூடிய ஒரு பொன்னான தினமாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்றது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது வீடியோ பற்றி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இது வரைக்கும் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுறது மூலமாகவும், இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா அதை பார்த்துட்டு நீங்கள் லைக் பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையும். எங்களுக்கு மீண்டும் நல்ல உற்சாகத்தோடு அடுத்த வீடியோ ரெடி பண்ணால் உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.